சாக்சாஃப்ட் லிமிடெட் இந்த நிறுவன பங்கானது அக்டோபர் 2023 300 ரூபாய் வரைக்கும், 300 310 ரூபாய் வரைக்கும் போனது. அங்கிருந்து 50 விழுக்காடு இறங்கி இன்னைக்கு தேதிக்கு 150 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இடையில இறங்கிட்டு திரும்பவும் மேலே போச்சு. ஆனால் அங்கிருந்து மறுபடியும் சரிந்து 150 ரூபாய்க்கு வந்துருச்சு. இந்த நிறுவனத்தினுடைய வணிக முறை என்ன, இவங்களுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன, இது இரண்டையும் இன்றைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். வணக்கம், இது Abi's Channel. இந்த நிறுவனம் குறித்த தகவல் அப்படின்னு பார்த்தோம்னா 25 ஆண்டுகளாக இந்த வந்து துறையில் இருக்கு. மார்க்கெட் கேபிடலைசேஷன் 30,000 மில்லியன் இந்தியன் ருபீஸ், அதாவது 3000 கோடி ரூபாய். 2000க்கும் மேற்பட்ட வேலை செய்கிறவங்க இருக்காங்க. இது சென்னை தலைமையிடமாக கொண்ட ஒரு நிறுவனம். அது பார்த்தீங்கன்னா அது தவிர 16 லொக்கேஷன்ஸில் வந்துட்டு இருக்கிறது. இவங்களுடைய பிஸ்னஸ் பிரிவு பார்த்தீங்கன்னா 4 அந்த வெர்டிகல்ஸ்ம்பாங்க. அதில் வந்துட்டு ஃபின்டெக், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பேங்க்ஸுக்கு ஃபைனான்சியல் இண்டஸ்ட்ரிக்கு உண்டான ஃபைனான்சியல் டெக்னாலஜி ப்ராடக்ட்ஸ் வந்து விற்கிறது. டிரான்ஸ்போர்ட்டேஷன் அண்ட் லாஜிஸ்டிக்ஸ் அந்த துறைக்கு வந்துட்டு சர்வீஸ் பண்ணுறது. ஹைடெக் மீடியா யூட்டிலிட்டிஸ் அது வந்து மூன்றாவது பெரிய துறை. ரீட்டைல் இ காமர்ஸ் நான்காவது. அதை தாண்டி ஹரிசாண்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த வகைகளில் அவங்க வந்துட்டு சர்வீஸ் கொடுக்குறாங்கன்னா digital engineering, QA and testing, data analytics, cloud infra security. இது அனைத்தையுமே நம்ம வந்துட்டு இன்னொரு நிறுவனமான ஹாப்பியஸ்ட் மைண்ட்லேயும் பார்த்தோம். டிஜிட்டல் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது நிறுவனுடைய லெகசி அப்ளிகேஷன்ஸ், பழசாக இருக்கக்கூடிய அந்த அப்ளிகேஷன்ஸ் வந்துட்டு டிஜிட்டலாக, க்ளவுடாக, மற்றபடி வெப் அப்ளிகேஷன்ஸாக, இல்லாட்டி வந்துட்டு மொபைல் அப்ளிகேஷன்ஸாக மாற்றி கொடுக்கக்கூடியது. QA testing அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் டெஸ்டிங் ப்ராஜெக்ட்ஸ் மட்டும் எடுத்து பண்ணுறது, அதாவது யாராவது வந்து உருவாக்கிடுவாங்க, அதை வந்து டெஸ்டிங் பண்ணி சரியாக இருக்கா இல்லையா அப்படின்னு மட்டும் பண்ணி கொடுக்குறது. டேட்டா அனலிட்டிக்ஸ்னால் நிறுவனங்கள் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் டேட்டா வச்சிருப்பாங்க, அதற்குண்டான அனலிட்டிக்ஸ் சாஃப்ட்வேருக்கான சர்வீஸ் கொடுக்கறது. எடுத்துக்காட்டுக்கு பிஸ்னஸ் டிசிஷன்ஸ்லாம் எடுக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி டேட்டா அனலிட்டிக்ஸ் சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. எந்த குறிப்பிட்ட இடத்துல என்ன மாதிரி ஆஃபர் கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த அந்த முடிவெடுக்க அளவுக்கு கூட டேட்டா அனலிட்டிக்ஸ் இருக்குது. அதை தாண்டி கிளவுடு இன்ஃப்ரா செக்யூரிட்டி நம்ம அதுலேயும் பார்த்தோம். கிளவுடு வந்துட்டு சர்வீஸ் கொடுக்குறாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்துட்டு ஒரு சர்வீஸ் மாதிரி கொடுக்குறது அதுவும் பண்ணுறாங்க, செக்யூரிட்டியும் கொடுக்குறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகளில் 13 விழுக்காடு CAGR வளர்ந்துருக்கு ரெவென்யூ. அதே சமயத்தில் ப்ராஃபிட் வந்து 20 விழுக்காடு வளர்ந்துருக்கு. இவங்களுடைய 59 விழுக்காட்டு ரெவென்யூ டாப் 10 கிளைண்ட்ஸ்லேருந்து வருது. இது அவங்க வந்துட்டு பெருமையாக போட்டிருக்கிறார்கள். உண்மையில பார்த்தோம்னா இது வந்து ஒரு கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க். 15 கிளைண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 1 மில்லியனுக்கு மேலாக இருக்கக்கூடிய கிளைண்ட்ஸ் இருக்காங்க, 1 மில்லியன் ரூபாய்க்கு மேலாக. இப்போ இந்த துறைகள்லாம் பார்த்தோம் இல்லையா, அதில் சாட்சாஃப்டனுடைய 31 விழுக்காட்டு வருமானம் ஃபின்டெக்லேருந்து வருது. 42 விழுக்காடு ஹைடெக் மீடியா அண்ட் யூட்டிலிட்டிஸ். ஆக்சுவலாக இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஹாப்பியஸ்ட் மைண்டில் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தது. 25 விழுக்காடு ஃபின்டெக், எஜுடெக்லேருந்து நிறைய வந்துட்டு இருந்தது. பட் இவங்களுக்கு வந்துட்டு ஹைடெக் மீடியா யூட்டிலிட்டிஸ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டிஜிட்டலை மிகவும் நம்பி இருக்கக்கூடிய துறைகள். மீடியா அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய சோஷியலாக இருக்கட்டும், சோஷியல் மீடியா மற்றதெல்லாம். யூட்டிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய அந்த கரண்ட் கொடுக்கறது, வாட்டர் சப்ளை இவங்க அவங்க எல்லாருமே வந்துட்டு யூட்டிலிட்டிஸ் என்று சொல்லப்படும். இவங்களுடைய இது வந்து 42 விழுக்காடு இருக்குது. டிரான்ஸ்போர்ட் அண்ட் லாஜிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா 16 விழுக்காடு. ரீட்டைல் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 11 விழுக்காடு. ஸோ இவங்களுடைய மேஜர் வருமானம் வந்துட்டு மீடியா அண்ட் யூட்டிலிட்டிஸ்லேருந்து வருது. இப்போ அந்த ரெவன்யூனுடைய மிக்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இதில் வந்துட்டு ஃபின்டெக் ஏற்கனவே கொடுத்துருக்காங்க 31 விழுக்காடு, 42 விழுக்காடு. அதை மேலே பார்த்தோம். ரெவன்யூ மிக்ஸில் ஆன்சைட்டில் இருக்கவங்க மூலமாக 47 விழுக்காடும், ஆஃப்ஷோரில் இருக்கிறது மூலமாக 53 விழுக்காடு. ஆன்சைட்டில் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைவாக வச்சிருக்காங்களோ அது நிறுவனங்களுக்கு நல்லது. ஏன்னா டாலரில் வாங்கி இல்லாட்டி அங்கேயே வந்துட்டு அந்த கரன்சியில் சம்பளம் கொடுக்கறது அப்படிங்கிறது எப்பவுமே நிறுவனங்களுக்கு காஸ்ட்லி. எங்கிருந்து மெயின் வருமானம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42 விழுக்காடு யூஎஸ்லேருந்தும் 23 விழுக்காடு யூரோப். பெரும்பான்மையான Software டெக்னாலஜி கம்பெனிஸுக்கு இந்த நிலை தான் இருக்கும். இதனால தான் ட்ரம்ப்போ வேறு ஏதாவது யூரோப்பியன் யூனியனில் பிரச்சனையோ ஏதாவது வந்தது அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு பெரிய அடி விழுகும். அதே மாதிரி நம்ம பார்த்த மாதிரி இந்த 9 months financial 2025 முடிஞ்சதில் 40 விழுக்காடு டாப் 5லேருந்து வருது, 57 விழுக்காடு டாப் 10 கிளைண்ட்ஸ்லேருந்து வந்துருச்சு. ஸோ இதுதான் கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க் அப்படிங்கிறாங்க. 1 மில்லியன் ரூபாய் கிளைண்ட்ஸ் சொன்னேன், தப்பாக சொல்லிட்டேன். $1 மில்லியன் கிளைண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 18 கிளைண்ட்ஸ் வந்துட்டு $1 மில்லியன் மேலேயும் 50,000 5 லட்சத்துலேருந்து 10 மில்லியன் 10 லட்சம், அதாவது அந்த 0.5லேருந்து $1 மில்லியன் வந்துக்குது 8 கிளைண்ட்ஸும் இருக்காங்க. இவங்களுடைய லேட்டஸ்ட் வருமானத்தினுடைய லேட்டஸ்ட் ட்ரெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல் 2024லேருந்து 17 விழுக்காடு கூடியிருக்கிறது, அதாவது வருமானமானது. அதே நேரத்தில் 15 விழுக்காடு ஆப்ரேட்டிங் எபிட்டா கூடியிருக்கு. பேட் வந்து 20 விழுக்காடு கூடியிருக்கு. ஸோ இவங்களால மார்ஜின் வந்து மெயின்டைன் பண்ண முடியுது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022க்கு அப்புறம் 19 கோடி ரூபாய் அந்த நிகர லாபமாக இருந்தது. 20லேருந்து 27 விழுக்காட்டுக்குள்ள இந்த 2 ஆண்டுகளாக ஆடிக்கிட்டு இருக்கு. அதை தாண்டி இவங்களுடைய வளர்ச்சியை வந்துட்டு மிகவும் அதிகமாக எதிர்பார்த்துட்டு இருந்தபோது 45லேருந்து 20 அப்படிங்கும்போது 50 விழுக்காடு, அங்கிருந்து 20 அப்படிங்கும்போது 30 விழுக்காடு. இது வந்து சஸ்டைனபிளான குரோத் தான். பட் இதையும் தாண்டிய ஒரு எதிர்பார்ப்பும் எஃப்ஐஎஸ் வந்துட்டு இன்னும் அதிகமான ஒரு எதிர்பார்ப்பும் இருந்ததுனால தான் அக்டோபர் 2023லேருந்து அதனுடைய வருமானம், அதாவது பங்கு விலையானது இறங்க தொடங்கியிருக்கு. அதற்கான காரணியை பார்த்தீங்கன்னா ஷேர் ஹோல்டிங்கில் எஃப்ஐஎஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 4 விழுக்காடு வரைக்கும் மார்ச் 2024 வரைக்கும் கூட்டிகிட்டே போயிட்டு இருந்தவங்க அதுக்கப்புறம் விற்க தொடங்கி இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2.86 விழுக்காடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதே போல் டிஏஎஸ் கொஞ்சோண்டு வச்சிருந்தாங்க, அவங்களும் வந்துட்டு மொத்தமாக வித்துட்டதுனால இது வந்துட்டு ஒரு வழக்கமான சந்தை விழுவதனால ஏற்படக்கூடிய இறக்கமாக இருக்கே தவிர குறிப்பான காரணங்கள் எதுவும் தென்படலை. இவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்த்தோம்னா ஆவரேஜாக 65 கோடின்னு எடுத்திருக்கு. 80 கோடி வரைக்கும் எடுக்க முடியும் அப்படின்னு என்னுடைய கால்குலேஷனாக இருக்குது. சராசரியாக அவங்களால ஈட்ட முடியும். அந்த வகையில் பார்த்தோம்னா கூட 79 ரூபாய் 98 ரூபாய் 98 ரூபாய் இருக்கு. கிட்டத்தட்ட 50 ரூபாய் குறைவாக தான் அதனுடைய மதிப்பு நமக்கு தெரியுது. பாரோயிங்ஸ் பெருசாக இல்லை, எப்படி இருந்தாலும் பார்த்தோம்னா 100 ரூபாய். அதனால இது வந்துட்டு வளர்ச்சியை மட்டும் மதிப்பிட்டு வைக்கப்பட்ட விலையாக தான் தெரியுது. அனாலிசிஸ் ஷீட்டில் பார்த்தோம்னா இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட 30 விழுக்காடு வரைக்கும் வளரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 20 விழுக்காடு குறைந்தது வளரும் அப்படிங்கிற ஒரு வந்து நமக்கு தெரியுது. இந்த காணொலியும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய கட்டண உறுப்பினர்கள் கேட்டாருக்கு இன்னைக்கு போடப்பட்டதான். நீங்களும் கட்டண உறுப்பினர் இணையணும் அப்படின்னா எப்படி அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்க காணொலி. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். அதை வைத்துக்கொண்டு இங்கே பார்த்தோம்னா, அதாவது இங்கே 95 கோடியிலிருந்து 20 விழுக்காடு வளர்ந்தாங்க அப்படின்னு சொன்னால் 237 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி மதிப்பு தெரியுது. நம்ம இதை 80 கோடியிலேருந்து வளருவாங்கன்னு மாற்றணும்னா 166 ரூபாய். ஸோ எந்த வகையில் பார்த்தாலும், அதாவது 17 விழுக்காடு ஆயிடுச்சு அப்படியும் இருந்தால் கூட 20 விழுக்காடுன்னு வச்சிங்கன்னா கூட கிட்டத்தட்ட இப்போ விற்கக்கூடிய 150 ரூபாய் அப்படிங்கிறது 180, 200, 250 வரைக்கும் இதனுடைய மதிப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வளர்ச்சியை கணக்கிட்டு பார்த்தோம்னா இருக்கும். இதே வளர்ச்சியை அவங்க சஸ்டைன் பண்ணாங்கன்னா அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இது எங்களுடைய கணக்கு மட்டும்தான், பைசல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. நீங்கள் வாங்கணும்னாலோ இல்லாட்டி விற்கணும்னாலோ இதை பற்றி ஆராயணும் அப்படின்னு நினைத்தால் கூட நீங்கள் தனியான ஒரு அட்வைசரை பார்த்துட்டு வாங்குறது நல்லது. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.